வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. எல்லாருக்கும் வந்து ஒரு சோகமான விஷயத்தை சொல்கிறேன். என்னால் நேற்று நைட்டு 10 மணிக்கு லைவுக்கு வர முடியலைங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் என்னங்கிறத நான் சொன்னேன்னா உங்களுக்கே என் மேலே வந்து பரிதாபமும் இரக்கமும், சே நம்ம அண்ணன் இவ்வளவுலாம் கஷ்டப்படுறாரா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் கண்ணீரும் வரும். அந்த அளவுக்கு நேற்று நைட்டு எனக்கு நடந்த கொடுமை ஒன்றுமே இல்லை. நேற்று உங்களுக்கே தெரியும், 6 மணி லைவில் எத்தனை தடவை நான் இருமுனேன்னு சொல்லி. போகிற வழியில் மெடிக்கலில் மாத்திரையை வாங்கி போட்டு, இருமல் ரொம்ப இருந்துச்சுங்கிறதுக்காக மாத்திரையை போட்டுட்டு நான் போனேன். அதுவே எனக்கு ஒரு கிறக்கம், கிறுகிறுன்னு வந்துச்சு. அதோட போய் இருமல் டானிக்கு, அப்பையும் இருமல் நிற்கலன்னு சொல்லி இருமல் டானிக்கு ஒரு 2 மூடி எடுத்து குடிச்சிட்டு படுத்துட்டேன். இவ லைவில் என்ன பேசுனா ஏது பேசுனா எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ இவ வந்து லைவை முடிச்சுட்டு என்னை எழுப்புறா. நான் மணியை பார்க்குறேன், 9:50. சரி 10 மணிக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டா. என்னடா ஒன்றுமே இல்லைங்கிற, நேற்று தான் நம்ம சாயங்காலம் சப்பாத்தி பாக்கெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு போயிருக்கோம். அதுக்கு முதல் நாள் ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு போய் அதை பிரிக்காமே கிடந்துச்சு. அதை என்ன பண்ணுனா ஏது பண்ணுன, அதில் ஏதாவது ஒரு 2 சப்பாத்தியாவது சுட்டு கொடுப்பா, சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறுலாம் அப்படியே கப கப கபன்னு எரியுது, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். சப்பாத்தியை வந்து அவங்க அங்கேருந்து வந்தாங்க, திருப்பூர்லேருந்து தாராபுரத்துலேருந்து பஸ்ஸில் வந்ததுக்கு பசியோடு இருந்தாங்க. அதனால் இருக்கிற சப்பாத்தியை பூரா 2 பேருக்கு நான் சுட்டு கொடுத்துட்டேன். மாவு கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதில் நான் 2 இட்லி 4 இட்லியை சுட்டு நான் தின்னுட்டேன். உனக்கு வேணும்னா ஏதாவது பொங்கலோ இல்லை ஏதாவது அம்மன் மெஸ்ஸில் போயோ ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா நீ லைவை போடு அப்படின்டா. நான் என்ன சொல்கிறேன், உடம்பை வருத்தி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது நான். சாயங்காலம் கத்துறேன், காலையில் கத்துறேன், மத்தியானம் கத்துறேன், கமெண்ட் வீடியோன்னு இவ்வளத்தையும் பேசிட்டு சூப்பர் சாட்டு பிச்சை எடுக்கிறேன். சூப்பர் சாட்டு போடுறவங்க அது பிச்சை கிடையாது, அன்பளிப்பு. எல்லா காசையும் வாங்கி உன்கிட்ட தான் கொடுக்குறேன், உன் குடும்பத்துக்கு தான் பார்க்குறேன். ஏதோ அந்த மனுஷன் உடம்பு சரியில்லாமல் இருக்கானே, இருமல் சளியோட, சரி தூங்கி எந்திரிச்ச உடனே ஏதாவது கேட்பானே, 10 நிமிஷம் தான் டயம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு 4 ஹாட் பாக்ஸில் ஒரு 4 சப்பாத்தியவோ ஏதோ முன்பசிக்கு ஒரு 2 சப்பாத்தியவோ போட்டு வச்சுட்டு அப்புறமா கூட வந்து சாப்பிட்டுக்கோங்க. நான் கூட நீங்கள் லைவ் போடுற நேரத்தில் போய் ஒரு பொங்கலோ இல்லை வேறு ஏதாவது இட்லியோ வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், லைவை முடிச்சுக்கிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். சரி நம்மளுக்காக அவ இருப்பா இருக்கிறா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையாவது நான் வாழ்வேன். ஆனால் எதுவுமே செய்யாமல் தான் பிள்ளைங்க தான் முக்கியம், தான் தான் முக்கியம், தான் வயிறு நெம்புனா போதும், தான் பிள்ளைங்க வயிறு நெம்புனா போதும். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் நல்லா இருந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில இருந்து எனக்கு இப்போ இருமல் சளி இல்லாமல் ஒரு எந்த ஒரு இந்த சுகர் இல்லாமல் நார்மலான ஒரு மனுஷனாக இருந்தேன்னா நீ சொல்கிற மாதிரி நானே போய் எல்லாம் செய்வேன். உங்களுக்காக நான் எல்லாம் செஞ்சவேன் வாழ்க்கையில். நான் இவங்க இந்த சூர்யா இது திலீப்பா வர்றேன் கோகுல் வர்றான்னு என்னையே தான் போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லுவான். நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். எல்லாரும் குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிட்ருக்கேன். ஒரு மனுஷனுக்கு முடியலை அப்படின்னா அந்த நேரத்துக்கு உதவுறவ தான் கூட இருக்கிறவ. இப்போ தெரியுதா, கட்டின பொண்டாட்டிக்கும் கூட வந்த கூட்டிகிட்டு வந்த கூத்தியாளுக்கும் வப்பாட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன இருந்தாலும் இதே நம்ம குடும்பமாக இருக்கும். என் பொண்டாட்டி லைவை போடுறா, 8 to 9 முடிச்சுட்டு, ஏங்க எந்திரிங்க சாப்பிடுங்க, ஏதாவது சாப்பிட்டு கூட வீடியோ போடுங்க, லைவ் போடுங்க, இல்லைன்னா நிம்மதியாக தூங்குங்க, இன்னைக்கு லைவே போடலைனாலும் பரவாயில்ல அப்படி சொல்கிறவ தான் ஒரு பொம்பளை. ஆனால் இவளுக்கு இவ காரியமும் ஆகணும். ஒரு நாள் லைவ் போடணும்னா அதில் உண்டான வருமானம் போகுதுங்கிற அந்த எண்ணம்லாம் தெரியுது. ஆனால் என்னைய பார்க்கணும் காப்பாற்றணுங்கிற எண்ணம் இவளுக்கு துளி கூட இல்லை. இதை நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இன்னைக்கே இந்த நிலைமையில என்னைய போட்டு பாடா படுத்துனான்னா இனி என்னுடைய கடைசி காலத்தில் என்னைய தூக்கி ஒரு மூளையில தூக்கி ஒரு குப்பை மாதிரி போட்டுட்டு இவ குடும்பம் முக்கியம் இவ குழந்தைங்க முக்கியம் அப்படின்னு சொல்லி போக மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்குத்தான் நான் என் குடும்பம் வேணும் குடும்பம் வேணும், என் பொண்டாட்டி வந்து எனக்காகவே வாழ்வாங்க, எப்போ இருந்தாலும் நான் வந்தால் என்னை ஏற்றுக்கிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு இன்னமும். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணுங்க. அதாவது குழந்தைங்க முன்னால் மாத்திரம் என்றைக்குமே வந்து சண்டை போடவே கூடாது. என் வீட்லலாம் இப்போ சுமியும் நானும் இருந்தோம். என் மயங்க இருந்தாங்கன்னா சுமி ஒரு வார்த்தை பேசுனா நான் ஒரு வார்த்தை அடங்கி போவேன். இல்லை நான் ஒரு வார்த்தை பேசுனா சுமி ஒரு வார்த்தை அடங்கி போயிடும். காரணம், பிள்ளைங்க முன்னால் சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டால் நாளைக்கு வந்து அந்த பிஞ்சு மனசில் நம்ம நஞ்சை விதைச்ச மாதிரி. எங்கள் அப்பா அம்மா காலத்துல இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம், என் தாய் தகப்பன் எங்கள் அம்மா இருக்காங்களே ஜவஹர் நிசாவும் எங்கள் அப்பா சாகுல மீதும் எப்பவுமே சொல்கிறேன், நான் வீட்டில் இருக்கும்போது நம்ம பிள்ளை கிட்ட சண்டை போடக்கூடாது. எனக்கே காது கூட கேட்டிருக்கேன். அவன் ஸ்கூலுக்கு மற்ற நேரம்லாம் சண்டை போடுவாங்க. நான் வீட்டில் இருந்தால் எங்கள் அப்பா அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி போயிடுவார். எங்கள் அம்மா தான் கத்துவாங்க. எங்கள் அம்மா குரலை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, என்னைய மாதிரியே காந்த குரல், கட்ட குரல், அப்படியே கத்துனா 3 தெருவுக்கு கேட்கும், அந்த மாதிரி கத்தும். அந்த அம்மாவே எங்கள் அப்பாவை திட்டுறதா இருந்தால் நான் வீட்டில் இருக்கும்போது திட்டாது. நான் ஒரு வட்டம் கேட்டுட்டேன், ஏம்மா அப்பாவை திட்டுற அத்தாவை திட்டுறேன்னு சொல்லி கேட்டதுலேருந்தே நான் இருக்கும்போது எங்கள் வீட்டில் என் தாய் தகப்பன் சண்டை போடவே மாட்டாங்க. ஏன்னா இதை பார்த்து தான் நம்ம பிள்ளை வளரும். நாளைக்கு அதுவும் போய் நாளைக்கு அதுக்கு ஒரு கல்யாண காட்சி ஆச்சுன்னா இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க. அதனால சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அப்பா சத்தியம் வாங்கி சண்டை போடுறதே நிப்பாட்டிட்டார்.
அப்படி குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். அதையே நானும் சுமியும் ஃபாலோ பண்ணோம். எங்கே போனாலும் சண்டை போட்டாலும் ஏதோ ஒன்றுனாலும் எங்கள் பிள்ளைய முன்னால் சண்டை போட மாட்டோம். சண்டை போட்டு அதனால் ஏதாவது பிரச்சனை, இப்போ கூட அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் வீட்டுக்கு போவேன், சில விஷயங்கள் கோவத்தோடு போவேன். ஏன் இப்படி நீ வந்து சுகையிலுன்னுக்கிட்டு இருக்க, ஏன் புச்சி குட்டிங்கிற, இதெல்லாம் நல்ல பழக்கமான்னு சொல்லி கேட்க போவேன். அங்கே என் மகனோ இல்லை என் பேரனோ இருந்தால் அந்த டாப்பிக்கை பற்றியே நான் பேச மாட்டேன். ஏன்னா நாளைக்கு எதுக்காக வந்து நம்ம லாலா சண்டை போடுறாரு அத்தம்மா கிட்ட, ஓ ஒருவேளை வந்து அத்தை லாலா அப்படி போயிட்டாரு அதனால அத்தம்மா கோவப்படுறாங்களோ, இல்லை அத்தம்மா அந்த மாதிரி சுகையில் சுகையிலுங்கிறாங்களே அதனால வந்து லாலா வந்து திட்டுறாரோ அப்படின்னு சொல்லி என் பேரன் ஏதாவது அவன் மனசுக்குள்ள எதனால் அந்த பிரச்சனைகள் வந்துச்சு. ஏற்கனவே இந்த கருப்பின்னு சொல்லி சுமி சூர்யாவுடைய வீடியோவை சுமி காட்டினதுக்கே சுமி என்கிட்ட அற வாங்கினான். எதுக்கு தேவையில்லாமல் சின்ன பிள்ளைகிட்ட போய் இவ தான் கருப்பி, இவ தான் சூர்யா, இவ வீட்டில் தான் சிக்கா இருக்கிறாருன்னு சொல்லி உங்கள் லாலா இருக்கிறாருன்னு சொல்லி எதுக்கு நீ அவன்கிட்ட எல்லாம் வந்து சின்ன பிள்ளையில சொன்ன, அவனை ஏன் பிஞ்சு மனசுல நஞ்ச விதைச்சேன்னு சொல்லி திட்டியிருக்கேன். இந்த பல காரணங்களுக்காகத்தான் இவன் லைவ்ல உட்காந்துக்கிட்டு என்னையவும் சூர்யாவையும் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறத அவன் பாத்திரக்கூடாது, அவன் வந்து லைவை பார்த்துட்டு நாளைக்கு என்னைய வந்து தப்பான கண்ணோட்டத்தில் எடுத்துட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். நம்ம அத்தா நல்லவர் தான், ஆனால் வீட்டில் இங்கே இருந்தால் அம்மா அப்படி பேசுது, பேர இங்கே இருந்தா, அதனால அதுக்காக தான் மெயினாகவே தனி குடித்தனம் போனதே. சுமியோடைய அட்டூழியங்கள் தாங்காமல் போனது தானே தவிர நான் காரணம் கிடையாது. என் மையன் தனியாக போனதுக்கு காரணம் நாங்கள் காரணம் கிடையாது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒரு கணவன் மனைவியோ இல்லை யாரோ குடும்பத்தில் குழந்தைங்க இருக்கும்போது சண்டை சச்சரவு பண்ணக்கூடாது. சண்டை சச்சரவு பண்ணுனா அது குழந்தைங்களை பாதிக்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறது என்னன்னா, இப்போ திலீபா இருக்கான், கோகுல் இருக்கான், இவங்க ரெண்டு பேரையும் வீட்டில் வச்சுக்கிட்டு நான் நேற்று நைட்டே சண்டை வந்துச்சு, எனக்கு 2 சப்பாத்தியை வச்சுட்டு நீ சாப்பிட்ருக்க வேண்டியது தானப்பா, இல்லை இட்லி வந்து எனக்கு ஒரு 2 இட்லியாவது வச்சிருக்க வேண்டியதானப்பா, பழைய சோறும் இல்லை, நேற்று சோறும் குழஞ்சு போச்சு, தேவையில்லாமல் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு 5 விசிலு 6 விசிலு வச்சு குக்கரில் உள்ள சோறு பூரா குழஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது சரி எனக்கு ஏதாவது 2 இட்லியோ 2 சப்பாத்தியோ வச்சுருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இது வைக்காம நேற்று நைட்டு ஓவர் சண்டை, ஓவர் கத்து, அவங்க இருக்காங்கன்னு கூட பார்க்காம என்னைய தேவையில்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி என்னை அசிங்கப்படுத்தி கட்டி உருளாத குறையா 2 பேரும் மண்டை முடியை பிச்சுக்கிட்டு ஆயாத குறையா 2 பேரும் பிடிச்சி சண்டைக்கு போகிறோம். அப்படிங்கும்போது நான் ஒரு நிமிஷம் யோசித்தேன். இதுதான் வந்து பிற்காலத்தில் திலீபா மனசில் விஷத்தை விதைக்கும். நம்ம அம்மாவே வந்து இவரை இந்த அடி அடிக்குதே, அப்போ நம்ம ஏன் அடிக்கக்கூடாது? இவர் யாரு? நம்மளுக்கு தகப்பனா? தகப்ப ஸ்தானத்துக்கு இவருக்கு நம்ம கொடுக்கலாமா? அவங்க முன்னால் இவ என்ன பண்ணியிருக்கணும்? டே, அவர் தான் உங்கள் அப்பா இல்லாத இடத்துல உங்களுக்கு தகப்பனாக இருந்து வளர்ப்பு தந்தையாக இருந்து உங்களையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்துக்காகவும் எல்லாம் பண்ணுறவர். அதனால் அவரை வந்து நீங்கள் வந்து தெய்வமாக நினைக்கணும். அவரை வந்து நீங்கள் நாளைக்கு நானே இல்லைன்னாலும், இல்லை அவர் வந்து ஏதாவது ஒரு என் கூட வம்புழுத்தாலோ சண்டை போட்டாலோ நீங்கள் எதுவும் கை நீட்டிடக்கூடாதுரா. அவர் நம்மளுக்கு தகப்ப ஸ்தானத்தில் உள்ளவர்றா. அம்மாவும் சிக்காவும் அப்பாவும் அத்தாவும் அடிச்சுக்கிருவோம், சேர்ந்துக்கிருவோம். நீங்கள் இதில் எந்த விஷயத்துலையும் மூக்க நுழைக்கக்கூடாதுரா. நாங்கள் சண்டை போடுவோம், நாளைக்கு சமாதானம் ஆயிடுவோம். அப்படி சொல்லித்தான் பிள்ளைகளை வளர்க்கணும். ஆனால் இவ வளர்ப்பு எப்படி தெரியுமா? இவளை ஏதாவது ஒன்று நான் பண்ணிட்டேன்னா, டேய் அவனை தூக்கி போட்டு மிதிடா, டேய் திலீப்பா அவரை தூக்கி போட்டு அடிடா அப்படின்னு சொன்னால் நான் இவளோட அடியவே தாங்க மாட்டேங்கிறேன். இவளே இவ ஒரு ஆளே. இப்போ எனக்கு உடம்பு நல்லா இல்லை, உடம்பு சரியில்லாதவன், பலவீனமானவன், ஏதோ வாய் பேசுது, ஏதோ வீடியோ போடுறோம், சம்பாதிக்கிறோம், இருக்கேன், ஒரு பேருக்கு ஒரு பொம்மை மாதிரி இருக்கேன். ஆனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் சேர்ந்து என்னைய தாக்குனா என் உடல்நிலையோட கண்டிஷன் என்ன? எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைகளுக்கும் பேரனுக்கும் என் சுமிக்கும் என் உயிருக்கும் உத்தரவாதம் என்ன, பொறுப்பு என்ன? நான் நல்லா கேட்பேனா இல்லையா? அப்போ எப்படி என்னைய பார்த்துக்கிறணும்? உங்கள் குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச வேணாம், கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போய் பல அவமான பேர்களை சம்பாரிச்ச வேணாம். கெட்ட கெட்ட வார்த்தைகளை என்னை எவ்வளவோ பேர் கிழிக்கிறாங்க. யாருனால? எல்லாத்தையும் வந்து திலீபாவுக்கு எடுத்து சொல்லணும். டே உங்கள் சிக்கா அத்தா முந்தியாவது ஒரு நல்ல பேரோட ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர்ரா, இப்போ நம்ம குடும்பத்தோடு அவர் வந்ததுக்கு அப்புறம் தாண்டா அவருக்கு இவ்வளவு கெட்ட பேர் அவமானமும். அப்படி உள்ளவரை நம்மளும் சேர்ந்து கேவலப்படுத்தக்கூடாதுடா, அவமானப்படுத்தக்கூடாதுடா, அவரை நல்லபடியாக பார்த்துக்கிறணும்டா. நாளைக்கு ஏதோ ஒன்றுனாலும் அவருக்கு ஏதாவது ஒன்றுனா ஒரு பையனா நீ தான் கூட இருந்து அவருக்கு ஏதோ ஒரு டூ பாத்ரூம் போனாலோ இல்லை ஒன் பாத்ரூம் போனாலோ அதை கழுவுறது துடைக்கிறது இந்த மாதிரி பார்த்து அவரை பக்குவமாக அவரை நம்மளே நம்பி வந்துட்டார். அவர் குடும்பம் அவரை பார்க்குமோ பார்க்காதோ தெரியாது. ஆனால் நம்ம தான் அவருக்கு எல்லாமே. அவர் இப்போ நம்மளுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ தூரம் வீடு கட்டி தர்றேங்கிறாரு, நகை வாங்கி போடுறாரு அம்மாவுக்கு, உங்கள் படிப்பு செலவை பார்க்குறாரு. அப்பேற்பட்டவரை கடைசி காலத்தில் காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்புடான்னு சொல்லி வளர்த்தா அதில் ஒரு பெருமை எனக்கு. நானும் நம்பிக்கையோட என் குடும்பத்தை விட நீங்கள் தான் நல்லா பார்க்குறீங்க, உன் பிள்ளைய தான் என்னை நல்லா பார்க்குறாங்கன்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட உங்கள் கூடவே இருக்கிறதுக்கு நான் நினைப்பேன். ஆனால் நீ பண்ணுற ஒவ்வொரு செயலும் மற்ற நாள் என்னை 1000 திட்டு, என்னை என்ன வேணாலும் பண்ணு, என் குறவலையில் ஏறி மிதி, என் தலையில் வந்து முடியை பிடிச்சி ஆஞ்சு வை, மூக்கோட குட்டையை அத்து விடு, இன்னும் என்னென்ன பண்ணணுமோ பண்ணு, என்னை எவ்வளோ வேணாலும் கேவலப்படுத்து. ஆனால் குழந்தைங்க முன்னால், படிக்கிற பயலுக முன்னால், ஒரு மெச்சூரான ஒரு பையன், அவன் +2 படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு படிக்கிற பையன் முன்னால் என்னைய தேவையில்லாமல் கை நீட்டுறதும் வார்த்தைகளால் என்னைய கடும் சொற்களை யூஸ் பண்ணி என்னை கேவலப்படுத்துறதும் பண்ணுனா அவன் என்ன நினைப்பான்? ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, அதாவது ஒரு தாய் என்ன மரியாதை கொடுக்குதோ அந்த மரியாதையை தான் தகப்பனுக்கு கொடுப்பான். அது வந்து தகப்பனுக்கே அந்த நிலைமைன்னா, நான் ஒரு வளர்ப்பு தகப்பேன். அப்போ எங்கள் அம்மாவே உன்னைய தூக்கி போட்டு இப்படி அடிக்கும்போது நான் ஏன் உன்னைய பார்க்கணும்? ஒருத்தவங்க வீட்லையெல்லாம் எடுத்துக்கங்க, தாய் வந்து தகப்பனை விட கொஞ்சம் கடுமையான ஒரு ஆக்ரோஷமானவங்களா இருப்பாங்க. ஆனால் பெத்த பிள்ளை முன்னால் தகப்பன் 2 அடி அடித்தாலும் அந்த தாய் வந்து வாங்கிக்கிருவாங்க. ஏன்னா நாளைக்கு இதை பார்த்து நம்ம மகன் நம்ம அப்பாவை கை நீட்டிடக்கூடாது. அப்பா வந்து என்றைக்குமே வந்து யாராவது ஒரு ஆள் கண்ட்ரோலில், இப்போ நீ சொல்கிறத உன் மகன் கேட்குற நிலைமையில இல்லை. என் மேலே ஒரு பையன் வச்சிருக்கான். இதே மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை சில பேருக்கு தெரியாது, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏதோ ஒரு நாள் வந்து என்ன பண்ணால், செல்ஃபோன் அவன் விளாண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, இந்த ப்ரீபேர் கேம் அதை விளாண்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி செல்ல குர்ரா குர்ரா குர்ரான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். அவன் இல்லைம்மா வாமா வாமா இந்த தரேம்மா இந்த கொடுக்குறேம்மா சும்மா இருமா அப்படின்னுட்டே இருந்தான். இவன் என்ன பண்ணா, ஆத்திரத்தில் அவன் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது கையில் இருந்த செல்ஃபோனை வெடுக்குன்னு பிடுங்கிட்டான். பிடுங்கினோன்னு அவன் நான் அப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை. சப்புன்னு ஒரு அறை விட்டான். யார? சூர்யாவை. என்னடா அவன் சின்ன பையலா இருக்கேன், இப்போதான் +1, இப்போ நடந்த சம்பவம், +2 போகிறதுக்கு முன்னால் ஒரு 6 மாதத்துக்கு சமீபத்தில் நடந்த சம்பவம் தான் நான் சொல்கிறது. சப்புன்னு அரைஞ்சுவிட்டான், கண்ணம் செவந்து போச்சு. எனக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னே தெரியல. அவ அப்படியே பிரமிச்சு போய் உட்கார்ந்துருக்கா. என்னடா இப்படி ஒரு அறை அரைஞ்சிட்டேன், ஒரு பெரிய ஆம்பளை கூட என்னை இப்படி அடிச்சது கிடையாது, புருஷன் கூட அடிச்சது இல்லை, சிக்கா கூட அப்படி அடிச்சதில்ல, ஒரு அறை விட்டானே இப்படி பலாருன்னு. ஏன்னா அவன் ஆள் வளர்ந்தவன், அவன் கையெல்லாம் இருந்தா நம்ம கையை கூட சின்ன கை, அவன் கையை விரல் விரல்லாம் அப்படியே நீள நீளமா இருக்கும், குச்சி குச்சியா. அப்படின்னு அப்படி ஒரு அறை விட்டா எப்படி இருக்கும்? அப்படியே அரண்டு போய் பேய் அடிச்ச மாதிரி உட்காந்துட்டான். என்னடா இப்படி ஒரு அடியை அடிச்சு விட்டான்னு சொல்லி நான் பக்கத்துல நிக்க வர்றேன், பார்த்தா கன்னத்துல கை வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கா. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் விளையாடாதரா கேம் விளையாடாதரான்னு சொன்னதுக்கு என்னை அடிச்சு விட்டேன், ஒரு அறை அரைஞ்சிட்டேன் அப்படின்னோட நான் திருப்பி அவனை பிடிச்சி சத்தம் போட்டு அவனை வந்து, டேய் பெத்த தாய் இந்த மாதிரி கை நீட்டலாமா? உன்னை வளர்க்குறதுக்கு உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு தெரியுமா? உங்கள் அம்மாவுடைய கதைகள்லாம் உனக்கு தெரியுமா? இன்னைக்கு அவன் உங்கள் அம்மா வந்து நீ இவ்வளோ தூரம் படித்து இன்னும் உனக்கு ஃபியூச்சர் இருக்கு, இப்போவே கை நீட்டினேன்னா இன்னும் உனக்கு காலேஜில் சேர்க்கணும், உன்னை நல்லபடியாக படித்து ஒரு பேங்க் ஸ்டாப்பாகவோ இல்லை ஒரு கவர்மெண்ட் வேலையிலே உட்கார வைக்கணும்னு சொல்லி உங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கு. நான் அதுக்கு உதவணும்னு சொல்லி கூட இருக்கேன். ஆக நாங்கள் 2 பேருமே யாருக்காக இருக்கோம்? உன்னையோட எதிர்காலத்துக்கும் உன் படிப்புக்காகவும். சூர்யா மேலே அப்படி கை நீட்டினேன்னா இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் நான் வந்து மாறிடுவேன், என்னை மிருகமாக மாற்றிடாத அவளுக்காகத்தான் நான் இருக்கேன், நீ உங்களுக்காகத்தான் அவ இருக்கா. ஆக நீ தேவையில்லாமல் இந்த கை நீட்டுற வேலை வச்சனா நாளைக்கு வந்து அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி எனக்கே தெரியாதுடா, இதோட நிப்பாட்டிக்கடா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேள்றா அம்மா கிட்டன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் வந்து அம்மாட்ட மன்னிப்பு கேட்டான், சூர்யா கிட்ட. ஏம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேன். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு இந்த பப்ஜி கேமு ப்ரீபேர் கேமுங்கிறது ஒரு மனுஷனை வந்து வெறித்தனமாக ஒரு அடிமையா ஒரு கொடூரமானவனா கோபக்காரனா மாத்துங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு பெத்த தாயை ஒரு பையன் கை நீட்டி அடிக்கிறானா, ஏன்னா அவனுக்கு வந்து நாங்கள் வந்து அவனை சும்மா பார்க்கல, அவன் நல்லா அதாவது எப்படி தாங்கி தடுக்கிறான். ரத்தத்தையே கொடுத்து ரத்தத்தால் தாய்ப்பாலை கொடுத்து வளர்த்த ஒரு பிள்ளை பிள்ளைய ஒரு தாயை அடிக்கும் போது அதோடைய வலிய வேதனை எப்படி இருக்குங்கிறது அந்த தாய்க்கு தான் தெரியும். எவ்வளவுக்கு எவ்வளவு என்னைய கூட அதுக்காக ஒதுக்கிடுவா தாய் தகப்ப. அதாவது திலீபா கோகுலுக்காக எவனா இருந்தாலும் நான் ஒதுக்கிடுவேன், பெத்த தகப்பனா இருக்கட்டும், நீ யாரு அப்படின்னு சொல்லி என்னையவே கேட்டவ. என் பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நான் துடிப்பேன், அவள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று பேசுனா அவள் அவ்வளவு தூரம் அழுது அப்படியே ஆக்ரோஷத்தை காட்டுறவ. அவளையே அவன் அடிச்சுவிட்டான். அந்த தாயோட அருமை அவனுக்கு தெரியாம கண்ணை மறைச்சது அந்த கேம், அந்த ப்ரீபேர் கேம்ங்கிற அந்த ஒரு கேம். அப்பதான் நான் சொல்லி கண்டிச்சேன். கண்டிச்சதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் கை நீட்டுறதில்லை. ஆனால் இப்போ நான் எதுக்கு வர்றேன், அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன், நல்லா கேட்டுக்கங்க. அதே நான் எங்க இவளை வந்து ஒரு வார்த்தை அவன் அடிக்கும் போதும் பேசும்போதும் கண்டிச்சு அப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா, அம்மா கிட்ட மன்னிப்பு கேள்றான்னு சொல்ல சிக்கா மாமா நான் எங்க, உங்க மாமா உங்க அண்ணே நான் எங்க, இதே என்னை நேற்று அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கை நீட்டுறதுக்கு வந்துட்டான், தலையை முடிய பிடிச்ச 1000 அளவுக்கு வந்துட்டான். பெத்த பிள்ளை முன்னால என்னைய கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசும்போது அவனுக்கு என்ன தோணும்? என்ன இருந்தாலும் இவர் அடுத்த மனுஷன், இவர் மூணாவது மனுஷன், இவர் நம்மளுக்கு என்ன அம்மாவை கூட வச்சிருக்கிறாரு, அம்மாவுக்காக நம்மளுக்காக அம்மா கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு பணம் தர்றாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு அந்த மாதிரி ஒரு இது அவங்களுக்கு வந்துருமா இல்லையா? அப்ப அதை யாரு காரணம்? பெத்த தாயா நீ தானே. அந்த இடத்துல எனக்கு நீ மரியாதை கொடுத்தாதானே நாளைக்கு அவன் எனக்கு மரியாதை கொடுப்பான், சின்னவன் எனக்கு மரியாதை கொடுப்பான். அப்ப ஒரு ஆள் முன்னால எப்படி நடக்கணும், பொதுவெளியில் எப்படி நடக்கணும், மக்கள் முன்னால எப்படி நடந்துக்கிறணும், லைவ்லையும் அப்படிதான். தேவையில்லாம என்னை அசிங்கப்படுத்துறது, என்னை புரோக்கர் மாமான்னு பேசுறது, துபாய் மாமாங்கிறது, விளக்கு பிடிச்சவங்கிறது, வார்த்தைகளை விடுறது, என் பேரை வந்து டேமேஜ் பண்றது, இதெல்லாம் நான் ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு பதிலாக 300 வார்த்தையை ஒதுக்குறது, இதெல்லாம் எதுக்கு?
அப்போ என்னைய வந்து கேவலப்படுத்துறது, மக்கள் முன்னாலேயும் கேவலப்படுத்துகிற, உன் மகன் முன்னாலேயும் கேவலப்படுத்துகிற. நாளைக்கு அவங்க என்னை எப்படி மதிப்பாங்க? இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்க, உனக்கு ஒரு எச்சரிக்கையா. உன் பிள்ளைய வந்திருக்காங்களா, என் கூட சண்டை போடாமல் சமாதானமாக என்னை வீட்டில் வச்சிருக்கிறதா இருந்தால் நான் இருக்கேன் வீட்டில். இல்லையா 3 நாளைக்கு உன் பிள்ளை உன் கூட தான் இருக்காங்க, தாராளமாக நீ இங்கே இரு, உன் பிள்ளைகளோட சந்தோஷமா இரு. நான் கிளம்பி சுமி வீட்டுக்கு போயிடுறேன். நான் 3 நாளாக போய் என் பேரங்க கூட, இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளியா சனி ஞாயிறு 2 நாள் லீவு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா தெரியல என்ன கிழமைன்னு, ஏதோ ஒரு கிழமை. 3 நாளைக்கு நான் கூட போய் அவங்க ஊருக்கு போகிற வரைக்கும். ஆமாம், இன்னைக்கு வியாழன்னு நினைக்கிறேன், 22 22 23 24 3 நாள் அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்களாம். நேற்றே சொல்லிட்டான் நைட்டு. அதனால் 3 நாளைக்கு நான் போய் என் சுமி, என் பேரன், என் மையங்க கூட நான் அங்கே இருக்கேன், நீ என்னைய தேடாத. சப்போஸ் இன்னைக்கு கோகுல் பிறந்த நாள், வாங்க சாயங்காலம் கேக்கு வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா நான் நேராக வந்து ஒரு 1 hour அந்த கேக்கு வெட்டுற ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு திருப்பி நான் கிளம்பி போயிடுறேன். இதுதான் என்னோட முடிவு. இந்த முடிவுக்கு நீ சம்மதப்பட்டனா, ஏன்னா இப்போ வரைக்கும் நான் அங்கே வச்சு இது எதையுமே நான் சொல்லலை. கோகுல் பிறந்த நாள் இன்னைக்கு நான் வரவா இல்லை எதுவும் என் கூட, ஏன்னா நேற்று நைட்டே மனக்கசப்பாயிருச்சு, அதனால தான் நான் 10 மணி லைவுக்கு வரலை. ஏன் அப்படி எதுக்கு நம்ம இவளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்? இல்லை நான் பட்னி கிடந்து 11 மணி வரைக்கும் சாப்பாடு ஒன்றும் செய்ய மாட்டாளாம், எனக்காக போய் ஒரு 2 பொங்கல் வடை கூட வாங்கிட்டு வர மாட்டாளாம். இவளுக்காக உட்காந்து நான் விடிய விடிய 11 மணி வரைக்கும் தூக்கத்தை கெடுத்து, இருமல் சளி வந்தாலும் தூக்க மாத்திரை போட்டு கொட்டாவி வந்தாலும் அதையும் தாங்கிக்கிட்டு லைவு போட்டு சம்பாரித்து இவளுக்கு நான் நொட்டணும். இவ எனக்காக ஒரு 2 தோசை 2 சப்பாத்தி எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டான். அப்படி சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இதே நிலைமையில நான் என் வீட்டில், எங்கள் அம்மா வீட்லேயோ என் சுமி வீட்டில் இருந்தாலோ என்னை இப்படிலாம் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நீ லைவ் போட்டுட்டே ஆகணுங்கிறா, வந்து எந்திரி வா, லைவை போடு, லைவை முடிச்சுவிட்டு அதுக்கப்புறமா கூட படுத்து தூங்கு, எப்போ பார்த்தாலும் திங்க தூங்க திங்க தூங்கன்னுக்கிட்டே இருக்க அப்படிங்கிறா. நான் கேட்குறேன், ஒரு மனுஷன் எதுக்கு சம்பாதிக்கிறேன்? என் வேலை வீடியோ போடுறது, நான் சாப்பிட போகிறேன், தூங்க போகிறேன், வீடியோ போட போகிறேன், இதுதானே என் வேலை. உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுக்காம இருக்கிறேனா, எல்லா இடத்துக்கும் போகாமல் இருக்கேனா, வராமல் இருக்கேனா? எல்லா பக்கமும் போக சொல்கிற இடத்துக்குலாம் போகிறேன், நகை நட்டு சேர்க்குற, சேமிக்க விடுறேன், பணங்காசை பிடுங்குற, நல்லா பிடுங்கி வச்சுக்கங்கிறேன். எனக்குன்னு உள்ளது என்ன? அந்த 3 வேளை சோறு, அந்த லைவ், அந்த 8 நிமிஷம் வீடியோ, 10 மணி லைவ். என் டாபிக் அவ்வளவுதான், என் தொழில் இவ்வளவுதான். இதுக்காக 24 மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு உனக்கு கூச்சா தூக்கிக்கிட்டு உனக்கே ஒரு நாள் முடியாமல் போகும், ஒரு நாள் முடியாமல் போகும், முடியல நல்லா இருப்பேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில முடிஞ்சால் நானே லைவ் போட மாட்டேனே? எத்தனை பேர் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட எனக்கு 240 ஃபோனு.
என் லைவுக்கு வர்றவங்க நைட்டு வர்றவங்க 1000 பேரோ 1200 பேரோ, ஆனால் 240 ஃபோனு. அண்ணே இன்னைக்கு லைவ் இருக்கா இல்லையா, அண்ணே இன்னைக்கு நீங்கள் லைவ் வருவீங்களா வரமாட்டீங்களா, எங்களுக்கு போர் அடிக்குது, வாங்க வாங்க வாங்கன்னு மெசேஜுக்கு மேலே மெசேஜ். கடவுள் மேலே ஆணையா எனக்கு மெசேஜ் வந்தது உண்மை. என் தாய் மேலே ஆணையா எனக்கு மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் அவ்வளோ பேர் போட்டிருக்கீங்க. இந்த உள்ளங்களை தான் நான் சம்பாரித்து வச்சுருக்கேன். எனக்கு ஒரு நாள் முடியலைனாலும் என்னை அக்கறையாக தேடுறது நீங்கள் தான், என் தங்கச்சிங்க தான், என் மாப்பிள்ளைங்க தான், என்னைய கலாய்க்கிறவங்க தான். எங்களுக்கு பொழுது போகல மாமா, உங்களுக்கு போதைக்கு நாங்கள் தான் ஊர் வாங்குறவங்களும் அவங்க தான். அண்ணே எங்களுக்கு பொழுது போகல, நாங்கள் உங்கள் லைவை பார்த்துக்கிட்டு தானே பிள்ளைக்கு சோறு ஊட்டுறோம், பாத்திரம் விளக்குறோம்னு சொல்கிறதும் நீங்கள் தான். ஆக ஒரு நாள் லைவ் வரலன்னா பாசத்துக்காக ஏங்குறது நீங்கள். அதே ஒரு நாள் லைவ் போடலைன்னா பணத்துக்காக ஏங்குறவ அவ. நான் பணத்துக்காக எனக்கு இந்த வீடியோ போட்டால் லட்ச லட்சமாக வந்தால் கூட அதனால சூர்யாவுக்கு ஒரு பலன்னா நான் அதை செய்ய மாட்டேன். பணம் முக்கியம் இல்லை, ஆனால் அன்பா பாசமா வாங்கண்ணே எங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னா நான் லைவுக்கு வந்துடுவேன். சப்போஸ் நேற்று நான் லைவுக்கு வர்றது தான், நான் முழிச்சு பார்க்கும்போது மணி 10:50. அந்த நேரத்தில் நான் திருப்பி வந்து லைவ் போட முடியாது. அதுக்கப்புறம் 11:30 12,000. அதனால தான் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 10:50க்கு எந்திரிச்சதுனால தான் என்ன சாப்பிட இருக்குன்னு கேட்டேன். பசியில் தூக்கத்தில் தூங்கிட்டேன். 9 மணிக்கு லைவ் போட்டால் இருமல் டானிக்கை குடித்தேன், படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்க்கும்போது 10:50. அதனால தான் இவகிட்ட என்ன இருக்குன்னு கேட்டதுக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஒன்றும் இல்லை, உனக்கு வேணும்னா நீ மாத்திரம் போய் வாங்கி சாப்பிட்டுக்க அப்படின்றது தான் பிரச்சனைக்கு ஆரம்பமே. இப்போ சொல்கிறேன், முதல்ல என்னையை நான் காப்பாற்றணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம். ஏன்னா நாளைக்கு உனக்கு இல்லைனாலும் என் குடும்பத்துக்கு நான் முக்கியம். அதனால் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். எனக்கு எங்கே போகணுமோ அங்கே நான் போவேன். இப்போ கூட என் வீட்டுக்கு, சுமி வீட்டுக்கு நான் கிளம்பிட்டேன். அங்கே என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, இல்லை என்னை வாசலோட வழி அனுப்பி வைக்கிறாங்க, இல்லை எனக்கு வாசக்குள்ளேயே காப்பியை வைக்கிறாங்க, தண்ணியை வைக்கிறாங்க. அது எனக்கு தேவை கிடையாது. எனக்கு என் குடும்பம் முக்கியம். நான் கிளம்பிட்டேன். என் பிள்ளைகளை போய் பார்க்க போகிறேன், என் பேரனை பார்க்க போகிறேன். குடும்பத்தோட ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ இல்லை 3 நாளோ செலவு பண்ணிட்டு நான் வர்றேன். அது வரைக்கும் நீ உன் குடும்பத்தோட இரு. சாயங்காலம் கேக்கு வெட்டுறதுக்கு என்னை கூப்பிட்டால் நான் வர்றேன், இல்லையா நான் அங்கேயே இருந்துக்கிறேன், நீயே கேக்கை வெட்டு கொண்டாடு. ஓகேவா? நான் பேசுனது சரியா தப்பா மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும். Take care. அடுத்த லைவில் சந்திப்போம். 6 மணி லைவில். அநேகமாக சுமி வீட்டில் தான் இன்றைக்கி 6 மணி லைவ் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். பாய்.